அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த டிசைன்ஸ் எல்லாம் பண்ணும்போது ரொம்ப குழப்பமாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க. இந்த அதில் வந்து டார்க் லைட் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிசைன்ஸ் எல்லாம் இந்த மாதிரி டிசைன்ஸ் இந்த நிறைய பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள பார்டர் டிசைன்ஸு, இந்த மாதிரி டெம்பிளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வரும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒன்றுமே பண்ண தேவையில்ல, ஒரு டார்க் ஒன்று பண்ணிவிட்டு அதனோட லைட் பண்ணாலே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நிறைய பேர் நிறைய வாஷ் பண்ணலாம், நிறைய மெத்தட் இருக்குது. உங்களுக்கு சிம்பிளான மெத்தட் ஒன்று சொல்லி தரேன் பாருங்கள். இது வந்து நீங்கள் ஒரு லைட்டு இப்போ இதோட பிங்க்கு வந்து டார்க் பிங்க்கு வைக்கிறேன்னா அந்த டார்க் பிங்கினுடைய லைட்டு வந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் நிறைய கலர் போட்டு நீங்கள் குழப்பிக்க தேவையில்ல, சிம்பிளாகவே பண்ணுங்கள். அதுவும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். இது வந்து டார்க் ஒன்று பிங்க் ஒன்று போட்டுட்டு அதன் பிறகு பார்த்தா அதனோட லைட்டிங் ஒன்று பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நிறைய பேரோட டவுட்டு வந்து என்னென்னா, இந்த டார்க் லைட்டு வச்சு வைக்கும்போது குழப்பிக்காதீங்க. எப்பயுமே வந்து ஒரு பிங்க்கு அதனுடைய லைட்டு ஒன்று போட்டுங்க. இதுலேயும் வந்து நிறைய மெத்தட் பண்ணலாம். இது அந்த காடியெல்லாம் உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டார்க் கூட பண்ணலாம். அது இதனுடைய இன்னும் கொஞ்சம் டார்க் பண்ணி அந்த காடியில் ஏற்றிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சிம்பிளாக பண்ணணும்னா இந்த மாதிரி மெத்தட் ஃபாலோ பண்ணிங்க. உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் கோயில் பெயிண்டிங்காக இருந்தாலும் சரி, நீங்கள் ஹவுஸ் பெயிண்டிங்கில் இந்த வீட்டுக்குள்ளே ஹாலு இந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்டர்லாம் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி சிம்பிளான டிசைனே பண்ணுங்கள். இது ஃபுல்லாகவே ஒர்க்கு முடிச்சுட்டா உங்களுக்கு வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். ஏன்னா இதனுடைய லைட்டிங் டார்க்கெல்லாம் உங்களுக்கு அந்த ஷேடோவிலே தெரிஞ்சிடும். நீங்கள் இந்த லைட் மட்டும் போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும் இந்த கலரு. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் உங்களுக்கு முழுக்க முழுக்க வீடியோ போடுறது வந்து நம்ம பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் அறிய தான். ஏன்னா நிறைய பேர் டவுட்டில் இருப்பீங்க, இது எப்படி பண்ணலாம் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு. பெயிண்டிங்கில் எல்லா டவுட்டும் நம்ம வந்து போட்டிருக்கிறோம். ஒவ்வொரு வீடியோவிலையும் நம்ம வந்து நம்ம அதில் எப்படி பேசிக் A to Z வரைக்கும் நம்ம எல்லா விஷயமும் போட்டிருக்கிறோம். அதை நீங்கள் ஃபுல்லாகவே வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நிறைய பேர் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்துறீங்க. அதனால தான் உங்களுக்கு அந்த எல்லா வீடியோ போடும்போதெல்லாம் உங்களுக்கு வந்து நிறைய பேர் டவுட்டு கேட்டுருக்கிறீங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிங்க்கு டார்க் பிங்க்கு மாதிரி போட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் க்ரீன் ஒன்று போட்டுக்கிறோம். இந்த மின்ட்டு க்ரீன் மாதிரி டார்க் க்ரீன் ஒன்று போட்டுருக்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா அதோட லைட்டு நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் நீங்கள் எந்த கலர் போட்டாலும் சரி, நம்ம இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு டார்க்கு கிரே ஒன்று போட்டிருக்கிறோம். அந்த டார்க் கலர் நீங்கள் ஏதாவது டிசைன்ஸ் போடும்போது, நம்மளே டிசைன்ஸ் பண்ணும்போது நீங்கள் அதுக்கு உண்டான கலர் டார்க் கலருக்கு உண்டான லைட்டிங்கையும் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். உங்களுக்கு அதான் முழுக்க முழுக்க வீடியோ. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா என்னென்ன வீடியோனா painting, art, design, housepainting, structure putty, wall putty, wall design, interior design, housepainting work, நம்ம எல்லா ஒர்க்கும் கோவில் பெயிண்டிங் ஒர்க்கு நம்ம எல்லா ஒர்க்கும் போட்டிருக்கிறோம். பெயிண்டிங் சம்மந்தமான எல்லா தகவலும் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் எதுவாக இருந்தாலும் <clears throat> நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பிடிக்கும். நம்ம சேனல் நேம் பார்த்தீங்கன்னா Januarts, JANUARTS, Januarts. நம்ம என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங், ஆர்ட், டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Janu Arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you.